இருக்கிற செயின்ட் மேரிஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏஜிக்கு ஏஜி ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ எல்லோரும் வாழ்த்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள். அதுதான் அதாவது என்ன அப்படின்னா, இதனால தான் ஒரு யூடியூப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலை என்னால். ஏன்னா ஒய்ஃபை பார்க்கணும், பவதாரணியை பார்க்கணும், இப்படி மாற்றி மாற்றி பார்க்கக்கூடிய சூழ்நிலைனால என்னால் வந்து யூடியூப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம பசங்க கிரிக்கெட் விளையாட போகும்போதெல்லாம் அண்ணா என்ன வீடியோ போடலையா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனிவே அதனாலே நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு முயற்சிக்கலாம். ஏன் முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒன்றுக்கு மூணு வேலை ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் தாமதமாகலாம். எனவே பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ போட்டே தீரணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். வேற என்ன பேச விரும்பினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னது உனக்கு பொன் குழந்தை தான் பிறகுன்னு சொன்னாங்க. பட் என்ன அப்படின்னா, பொன் குழந்தையா ஆண் குழந்தையானுங்கிறத முடிவெடுக்கக்கூடியது என் கையில தான் இருக்குது அப்படின்னு சொன்னது யாரு? திருமூலர் சொல்லியிருக்காரு. என்னடா இவன் இப்படி சொல்றான்னு பார்க்காதீங்க. திருமூலர் வந்து திருமந்திரத்துல வந்து ஒரு மூச்சு மடமாற்றம் செய்தால் நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமான்றத. ஸோ நான் வந்து வேணுக்குன்னே தான் முதல்ல வந்து ஒரு பெண் குழந்தை வேணும்னு பெற்றெடுத்தேன். அதுக்கப்புறம் இப்பவும் வந்து ஆண் குழந்தை தான் அப்படிங்கிறது எனக்கு வந்து என்னன்னா முதல் நாள்ல இருந்து எனக்கு தெரியும். ஸோ எனக்கும் தெரியும், என் ஒய்ஃபுக்கும் தெரியும். பட் என் என்னை சார்ந்தவர்கள்கிட்ட வந்து என்னன்னா, நான் ஒரு டீப்பாக இருக்கவங்க கிட்ட ஒரு ரெண்டு பேர்கிட்ட வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்து மூச்சையை மடமாற்றம் செய்து அதன் மூலமாக நமக்கு வந்து ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமாங்கிறத நம்மளால செலக்ட் பண்ண முடியும்னு சொன்னது யாரு? திருமூலர். ஸோ அந்த வழியில திருமூலர் சொன்னதை எங்க குருநாரதர் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எனக்கு நானே ஆண் குழந்தை பெற்றெடுத்தேன். ஆனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவன் அருள் இல்லைன்னா நமக்கு இன்னைக்கு எதுவுமே இல்லை. ஸோ ஈசன் அருளாலும் ஈசன் மகன் அருளாலும் திருமூலரின் திருவருட்கருணையாலும் ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு தான் நான் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன். ஸோ எனிவே ஆண் குழந்தை பிறந்துருச்சு, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறேன். எனிவே இதுக்கப்புறம் ஃபர்தராக கண்டிப்பாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. சரி, அதனால தான் இன்றைக்கி ஒரு லைவ் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு.
உங்களுக்கும் அந்த மாதிரி என்ன குழந்தைன்னு நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சூஸ் பண்ண முடியும். இந்த மருத்துவத்தையும் தாண்டிய உலகம் தான் ஆன்மீகம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோ எக்ஸும் ஒய்யும் சேரணும் அப்படி இப்படின்ற கால்குலேஷன்லாம் இருக்குது. அதில் அதாவது மெயில்கிட்ட இருக்கிறது எக்ஸு ஒய் இருக்குது, ஃபீமேல்கிட்ட இருக்கிறது டபுள் டபுள் எக்ஸ்எல் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளோட எக்ஸு வந்து அவங்களோட இதில் சேர்ந்தா ஆண் குழந்தையாகவும், ஒய் சேர்ந்தா பெண் குழந்தையாவுங்கிறத சயின்ஸில் கொஞ்சம் படித்த மாதிரி யாவும் யாவும் படித்த மாதிரி, ரொம்ப படித்தேன்லாம் இல்லை. தென் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீ எக்ஸ் அனுப்பணுமா ஒய் அனுப்பணுமானுங்கிறத முடி முடிவு பண்ணது யாருன்னா அந்த நேரத்துலேயே முடிவு பண்ணிட்டாங்க. திருமூலரே நமக்கு திருமந்திரத்துல எல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத குருநாதர் வந்து எங்களுக்கு சொன்னதுனால, குருநாதர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், அன்னை சகுந்தலா அவர்கள் சொன்ன அதே இதை ஃபாலோ பண்ணி தான் எனக்கு நான் ஆண் குழந்தை பெற்றெடுத்துக்கிட்டேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா திருமூலரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை கேட்டு நீங்களும் வழி நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான குழந்தைய நீங்களே எடுத்துக்கலாம். தென் வேற என்ன வேற என்ன பேசணும்னு நினைச்சேன் அப்படின்னா, இப்போ இப்போ டூ டேஸ் செம்ம ரெயின் வெளுத்து போட்டு வாங்குது, எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ எங்கேயுமே போக முடியலை, எதுவுமே பண்ண முடியலை. எல்லாரும் சேஃபாக இருங்க மக்களை, கொஞ்சம் ப்ளீஸ், ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் அருவி ஆரிச்சு கிரிச்செல்லாம் உடச்சிட்டு வந்து தண்ணி விழுது, அந்த கம்பி எல்லாம் பிச்சிருச்சு. அதெல்லாம் வீடியோவில் பார்த்தேன். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாரும் தயவுசெய்து அந்த வெள்ளங்கள்லாம் வர்ற இடத்துக்கிட்டலாம் போயிடாதீங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் க்ளோஸ் நண்பர்கள் அண்டு நண்பிகள் சில பேர் சொன்ன என்னன்னா, உங்களுக்கு தாடி ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க. அது எவ்வளோ உண்மைங்கிறது எனக்கு தெரியல. இல்லை, ஆனால் மோஸ்ட்லி அவங்க அந்த இவ்வளோ தாடி வச்சு பார்த்தது இல்லைனால அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. தாடி உங்களுக்கு அழகா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த இப்போ வந்து thanks சொல்லிக்கிறேன். ஃபர்தராக தாடி வைக்கணுமா வேண்டாமாங்கிறதையும் யோசிச்சு சொல்கிறேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து டிஸ்சார்ஜ். ஸோ நாளைக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்னும் நமக்கு வேலைகள் சில கூடிக்கிட்டே இருக்கலாம். சரி, ஓகே, அதனால ஒன்றும் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு ஃபேமிலியை பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்துக்காண்டி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதனால கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியலை. ரெகுலர் செக்கப் அது இது ஆ ரொம்ப ப்ரெஷர். அதுக்கப்புறம் தீபாவளிக்கு அப்புறத்துலேருந்து எனக்கும் கொஞ்சம் ஃபர்தராக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லாம் பரவாயில்ல. தென் இதுக்கடுத்து கண்டினியூவாக நம்ம வீடியோவும் போடலாம். வேற ஏதோ பேசணும்னு நினச்சேன், என்ன பேசலாம்?
சரி மக்களே, எனிவே எனக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு. ஓகேவா? அவ்வளோதான். இதைத்தான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் லைவ்ல, அதனால சொல்லியாச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொ பிறந்தது பிறக்கும் போது உள்ள வீடியோவை அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அவங்கள வெளியில் கூப்பிட்டு வரும்போது என்ன நடந்துச்சுங்கிறதையும் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சரியா? எனிவே மக்களே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மழைலாம் ரொம்ப அடிக்குதுங்க. காய்ச்சல் என் பொண்ணுக்கு ஒரு பத்து நாளாக கடுமையான காய்ச்சல் காய்ச்சல் ஜலதோஷம் அது எல்லாம் இருந்துச்சு. அதனால தான் டிப்ரெஷனில் இருந்தேன். ஸோ எனிவே கொஞ்சம் இந்த சீசனில் கொஞ்சம் உடம்பு எல்லாரும் பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்பையும் இல்லை, உங்கள் பேபிஸ் உடம்பையும் பார்த்துக்கோங்க, நம்ம கூட இருக்கிறவங்களையும் பார்த்துக்கோங்க. கிளைமேட் அவ்வளோ மோசமாக இருக்குது. எனிவே மக்களே, அடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன். எனவே எல்லாரும் அவங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க. Take care, bye.